NEWS 23 தமிழ் செய்திகள். கேட்டவரும் அள்ளித் தரும் மயிலாடும்மலை தமிழ் கடவுள் முருகப்பெருமான். வேலூர் மாவட்டம் கே.வி. குப்பம் தாலுக்கா மேல்மயில் ஊராட்சி மயிலாடும் மலையில் அமைந்துள்ள தமிழ் கடவுள் முருகப்பெருமாள் கோவில் உள்ளது. இந்த கோயிலில் செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை போன்ற முக்கிய தினங்களில் சிறப்பு பூஜைகள் இந்த கோயிலில் நடைபெற்று வருகின்றது. இதில் கோவிலில் தருமகத்த மகாதேவன் தலைவர் கண்ணப்பன் ஊர் நிர்வாகிகள் ராஜேந்திரன் வெங்கடேசன் கோவிந்தசாமி இவர்கள் முன்னிலையில் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இங்கு வரும் பக்தர்களுக்கு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. அது மட்டும் இல்லாமல் பெண்கள் மற்றும் ஆண்கள் அனைவரும் அவர்கள் வேண்டி வரம் தர இந்த கோவிலில் தேங்காய் வாங்கி நேர்த்திக் கடனாக அங்கே உள்ள பாதுகாப்பாக வைக்கப்பட்டு உள்ளன. விரதமன 48 நாள் விரதம் இருந்து அதாவது 9 செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்து அவர்கள் நினைக்கும் காரியம் நிறைவு பெறுவதாக பக்தர்கள் கூறினார்கள். கோவிலில் அதாவது கல்யாணம் வரம் குழந்தை வரும் கடன் பிரச்சனைகள் போன்ற கஷ்டங்கள் இருந்து இந்த முருகப்பெருமான் எங்கள் மனதில் மகிழ்ச்சி அடையும் அளவிற்கு எங்களுக்கு சந்தோஷத்தை தருகிறார் என பக்தர்கள் உருக்கமாக இதனை தெரிவித்தனர். அப்போது கோவிலில் பக்தர் அவர்கள் கூறுகையில்.
ஐயா வணக்கம். இது வந்து மயிலாடுமலை மேல்மயில் ஊராட்சியில் காட்பாடி கேவிக்குப்பம் தாலுகா வேலூர் மாவட்டத்தில் அமைஞ்சது. வேலூர்லேருந்து 40 கிலோமீட்டர் சம்திங் வரும். இந்த கோவில் வந்து 1969இல் கிருபானந்தர் வாரியார் மூலமாக அடிக்கல் நாட்டப்பட்டது. அதுக்கப்புறம் சின்ன ஒரு சிலையை வச்சு வேண்டுதல் வேண்டிட்டு வந்தாங்க. இது வந்து நிர்வாகம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாத காரணத்தினால 2012இல் பாலமதி சாமியார் வந்து இதை வந்து ஃபுல்லாக இங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே மேம்பாடு பண்ணி அந்த சிலையை எடுத்துன்னு வந்து வச்சார். அந்த சிலை வந்து 1969லேயே 9.75 அடி, 1969லேயே 9.75 அடி நிர்ணயிக்கப்பட்டது. 1912இல் இந்த மூலவர் வந்து இங்கே வச்சு எல்லாருக்குமே வேண்டுதலுக்கு நிறைவேற எந்த எப்படியாப்பட்ட ஒரு கஷ்டமும் கல்யாணம், குழந்தை தடை இது இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே வந்து போனவங்களுக்கு எல்லாமே நடக்குது. இப்போ இருக்கிற சயின்டிஃபிக் நேரத்தில் காலத்தில் கடவுளை வேண்டின்னு வந்து இவ்வளோ பேர் இங்கே வந்து போகிறாங்கன்றது பெரிய விஷயம். இங்கே இருக்கிற மூலவர்கிட்ட வந்து வேண்டிட்டு தேங்காய் வந்து மற்ற தேங்காய் கட்டிட்டு போகிறவங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்குது. இதுதான் இங்கே இருக்கிற ஒரு சக்தி.
தேங்காய் எப்படி கட்டுறது? அவங்களே வாங்கின்னு வரணுமா இல்லை இதெல்லாம் இங்கே
இல்லை, வாங்கிட்டு வந்தாலும் சரி, ஏன்னா வெளியிலேருந்து வர்றவங்கெல்லாம் அது தெரியாமல் வர்றாங்க. வந்தவங்க இங்கே வந்து எங்களுக்கு தேங்காய் கட்டுறதுக்கு இங்கே வேண்டுதல் இருக்காங்க.
இதனால என்ன பலன் அவங்களுக்கு?
அது பலன் வந்து அதை வேண்டிட்டு 48 நாள் விரதம் இருக்கிறாங்க. செவ்வாய்க்கிழமைனா கண்டிப்பாக விரதம் இருக்கணும். ஒரு தேவையில்லாமல் ஞாபகம் இல்லாமல் ஏதாவது ஒரு கவிச்சி தீட்டு இதெல்லாம் நடந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமைனா கண்டிப்பாக விரதம் இருந்து அந்த தேங்காவை கட்டிட்டு போயிட்டு 48 நாளுக்குள்ள 99% நடக்கும். 1% அவங்களுடைய விதி. கடவுள் தள்ளி வச்சிருப்பாரு, கண்டிப்பாக நடக்கும். இங்கே வந்து போகிறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரமும் மாங்கல்ய வரமும் கண்டிப்பாக நடக்குது.
இந்த மாதிரி எத்தனை வருஷமாக நடந்துக்குது இது தேங்காய் கட்டுறது?
இது வந்து ஒரு விஷயம் நடந்தது எப்படின்னா, ஒரு 3 வருஷமாக இது நடக்குது. அதுக்கு முன்ன வரையும் சாதாரணமாக வந்துட்டு போயிட்டு இருப்பாங்க. எப்பவுமே ஆஞ்சநேயர் கோயிலில் தான் வந்து அந்த மட்டை தேங்காய் கட்டுவாங்க. இது உருவானது எப்படின்னா, ஒரு அம்மையாருக்கு குழந்தை வரம் இல்லாததுனால அவங்களுடைய விசேஷத்துக்கு போனாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனது இடத்துல அவதூறாக பேசிட்டாங்க. அவங்க அழுதுகிட்டே வந்து இங்கே வந்து அந்த இங்கே இருக்கிற ஜன்னலில் கட்டிட்டு போயிட்டாங்க. எனக்கு வேண்டுதல், எனக்கு வேண்டிட்டு நிறைவேற்றி கட்டிட்டு போகிறேன், ஆனால் எனக்கு நடக்கணும்னு அவங்க மூலியமாக ஸ்டார்ட் ஆனது தான் இது.
பெண்கள் கட்டலாமா இல்லை ஆண்களும் கட்டலாமா?
ஆண்களும் கட்டலாம், பெண்களும் கட்டலாம். அவங்கவுங்க வேண்டுதலுக்கு உண்டானது அவங்கவுங்க கட்டலாம். இப்போ நான் இருக்கிறேன்னா என் பையனுக்கு கட்டலாம், எங்கள் அம்மா கட்டலாம், என் தம்பி கட்டலாம். கட்டிட்டு நான் கட்டுறேன்னா நான் விரதம் இருக்கணும். கல்யாணம் குழந்தை வரம் வேணுன்றவங்க அவங்க தான் வந்து கட்டணும். அவங்க ரெண்டு பேருமே 48 நாளும் மாமிசம் சாப்பிடக்கூடாது. பக்கத்தில் இருக்கிற இங்கே முருகன் கோயிலுக்கு வர முடியலைன்னா பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயில் சன்னிதானத்துக்கு போங்க. இங்கே வந்து தேங்காய் கட்டிட்டு அங்கே போய் வேண்டுதல் வைங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகா உங்கள்கிட்ட வந்து வந்தால் எனக்கு இங்கே நடக்கணும்னு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போனாலும் சரி, எல்லா முருகரும் ஒரு இடம் தான். இங்கே இருக்கிறதுக்கு சக்தி இது.
சரி.
ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि।